நீதிமொழிகள் அதிகாரம் 11 வசனம் 14. ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். நம்ம வாழ்க்கையில நம்ம விழுந்து போறதற்கான காரணம், நம்மளுக்குள்ள ஒரு ஆசை வருது, இதை வாங்கணும், இந்த இடத்துக்கு போகணும், இதை செய்யணும், இல்லை இந்த நபரை திருமணம் பண்ணணும், இப்படி அநேக ஆசைகள் எண்ணங்கள் நம்மளுக்குள்ள வரும் பொழுது அதை கர்த்தரிடத்துல ஃபஸ்ட்டு கேட்காம இல்லை மற்றவர்களிடத்துல விசாரிக்காம நம்ம செய்கிறோம் பாருங்க. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு விழுகை வருகிறது. நம்மளுக்குள்ள என்ன எண்ணங்கள் வந்தாலும் சரி, ஒரு புது பொருள் நம்ம வாங்கணும், நம்ம வீட்டுக்கு இதை செய்யணும், அப்படி என்ன ஆசைகள் விருப்பங்கள் நம்மளுக்குள்ளே வரும் பொழுதும் ஃபஸ்ட்டு அப்பாவோட பாதத்தில் போய் அமர்ந்து, ஏசப்பா இப்படிப்பட்ட ஆசைகள் எனக்கு வருது, இதை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், இங்கே போகணுன்னு நான் ஆசைப்படுறேன், நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்பாவோட பாதத்தில் ஃபஸ்ட்டு அமர்ந்து ஏசப்பா கிட்ட அதை தெரியப்படுத்தணும். நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு விருப்பம்னா மட்டும் இது என் வாழ்க்கையில் நடக்கட்டும்னு அவருடைய கைகளில் ஒப்பு கொடுத்துடணும். அடுத்து நீங்கள் ஆலோசனை கேட்க வேண்டியது நீங்கள் போகிற சர்ச்சுடைய தலைமை போதகர். அவங்களிடத்துல இப்படி நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம், இதுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை தரீங்க, ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களிடத்துல ஒரு வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது அவங்க நமக்காக ஜெபிப்பாங்க. அண்ட் அதில் வரக்கூடிய நன்மை தீமை இதை குறித்ததான ஆலோசனைகளையும் நமக்கு தருவாங்க. அடுத்ததாக எல்லா மனுஷங்கக்கிட்டையும் நம்ம போய் இப்படி சொல்லிட்டு இருக்கணும் அப்படி கிடையாது. ஏன்னா யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம். அவங்க சரி இவங்களுக்காக ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க கிட்ட அதை சொல்லுவாங்க. அந்த நபர் உண்மை உள்ளவர்களாக இருப்பாங்க அப்படின்னா தெரியாது. அதனால மோஸ்ட்லி மனுஷங்க கிட்ட, சபை போதகரை தவிர வேற மற்ற மனுஷங்க கிட்ட நீங்கள் செய்ய போகிறத குறித்தோ இல்லை உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத குறித்தோ சொல்கிறத மோஸ்ட்லி நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பண்ண வேண்டியது அதுதான். ஏசப்பா கிட்ட சொல்லிட்டோம், சபை போதகர்கிட்ட சொல்லிட்டோம், உடனே வேலையை ஆரம்பிக்க வேண்டியதா அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு எதுவுமே செய்யாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அவசரப்படுறதை காட்டிலும் கொஞ்சம் பொறுமையாக நம்ம எதுவுமே செய்யும்போது, ஹேண்டில் பண்ணும்போது கர்த்தருடைய நடத்துதலை பார்க்க முடியும். அண்ட் ஏசப்பா செய்கிற சில காரியங்கள் தீவிரமாகவும் செய்வார். அது நடக்கும்போது அது நம்மளே போய் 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 செய்கிற மாதிரி இருக்காது.
நமக்காக யாரோ செஞ்சுட்டே இருக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் நமக்கு. நாம் அவசரப்பட்டு செய்கிறதற்கும் கர்த்தர் தீவிரமாய் செய்கிறதற்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஸோ அதற்கு ஃபஸ்ட்டு நமக்கு அது கரெக்டாக தெரியாட்டியும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்போது தான் அது அவருடைய கிரியையை நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியும். ஸோ இதுவரைக்கும் நம்ம ஆலோசனை இல்லாதபடியினால் விழுந்து போயிருக்கலாம். ஆனால் நம்ம அப்படியே விழுந்து கிடப்பது தேவ சித்தம் இல்லை. மறுபடியும் நம்ம கட்டி எழுப்பப்படுவது தான் தேவனுடைய சித்தம். நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம செய்த தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்கும்போது அந்த தீமையை கூட நன்மையாக மாற்றுவார். அந்த விழுந்து போன அந்த நிலைமையில கூட உங்களை தூக்கி எடுத்து மறுபடியும் உங்கள் நிலையில கர்த்தர் உங்களை நிறுத்த அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஏசப்பா கிட்ட ஓப்பனாக பேசுங்க, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கிறார். இதுக்கப்புறமும் நம்ம அந்த தவறை செய்யாதபடிக்கு என்ன பண்ணாலும் ஏசப்பா கிட்ட சொல்லிட்டு ஆலோசனை கேட்டுட்டு அவர் ரிப்ளை பண்ணுறதற்காக காத்திருக்கலாம். ஆலோசனை இல்லாத இடத்துல தான் விழுந்து போவோம். ஆனால் ஆலோசனை இருக்கிற இடத்துல, கர்த்தருடைய நடத்துதல் இருக்கிற இடத்துல நம்ம கண்டிப்பாக கீழே விழமாட்டோம். அநேகருக்கு ஆசிர்வாதமாக தான் கர்த்தர் நம்மை வைப்பார். ஆமேன். ஆலோசனை இல்லாமல் நம்ம செய்யாதபடிக்கு எல்லாவற்றையும் என்ன செஞ்சாலும் ஏசப்பா கிட்ட ஆலோசனையை கேட்டு நம்ம பண்ணலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். நம்ம விழமாட்டோம். நம்ம கட்டுகிறவர்களாக இருப்போம். நம்ம வாழ்க்கையும் கட்டப்படும். அநேகருடைய வாழ்க்கை கட்டும்படி கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஆமேன். Have a blessed day. God bless you.